Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வழக்கமாக செய்கிற ரசத்தை விட ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப மணக்க மணக்க ஒரு ரசம் தேங்காய் பாலை வச்சு எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரசத்தை நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து ஒரு கப் சுடுதண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதோட மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கசக்கி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேங்காய் பாலில் ரெண்டாம் பால் வந்து ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்க, இரும்பு பேனாக வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, சீரக மிளகு ரெண்டுமே ஒரு ஒரு டீஸ்பூன் நல்லா இடித்து போட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகாவை அதையும் சேர்த்துட்டு நல்லா பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ரசங்கிறனால தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாதான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சாப்பிடும்போது ரொம்ப வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு மொதப்பால் சேர்த்துக்கலாம். மொதப்பால் சேர்த்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து வச்சுருக்க பொருட்கள்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். சைவ நாட்களில் இந்த மாதிரி தேங்காய் பால் ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் இல்லைனா உருளைக்கிழங்கு மசாலா, வாழைக்காய் மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஸ்பைஸியாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் கடைசியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடிடுங்க. ரசத்தை வந்து எப்பயுமே செஞ்ச உடனே மூடி போட்டு மூடிடணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டுருங்க. பாருங்கள், அருமையான ரசம் வந்து, அதாவது தேங்காய் பால் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.